Hello friends, welcome back to my channel Sarhavi's Kitchen. இந்த வீடியோ நம்ம வீட்டில் நடந்த தைப்பூச விரதத்தோட ஒரு ஸ்பெஷல் வீடியோ தான். ஆனால் தைப்பூசம் அன்னைக்கு நம்மளால் இதை வந்து அப்லோட் பண்ண முடியல, கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஊருக்கு போயிருந்த காரணத்தினால அங்கேயும் நமக்கு வந்து நெட்வொர்க் ப்ராப்ளம். ஸோ அதனால் நான் வந்து ஒரு ரெண்டு நாள் போல் வீடியோவே நான் கொடுக்கல. ஸோ காலையில் எப்பவும் போல் தைப்பூசம் அன்னைக்கு வாசலில் கோலம் போட்டுட்டு நிலைவாசல்லையும் கோலம் போட்டாச்சு. அதுக்கப்புறம் பூஜை அறைக்கு வந்து பூஜைக்கான ஏற்பாடுகள் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பூஜை அறையில் எல்லா தீபமும் இன்றைக்கி ஏற்றி வச்சுருக்கேன். எல்லா தெய்வங்களுக்கும் பூ வச்சுட்டு நம்ம பூஜை அறையில் எப்போவுமே எந்த பூஜை செஞ்சாலும் எல்லா தீபமும் ஏற்றி எல்லா தெய்வங்களுக்கும் அழகாக பொட்டு வச்சு நம்ம வந்து பூ வச்சு வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிருவோம். ஸோ இன்றைக்கி தைப்பூசம் அப்படிங்கிறதால எல்லாமே ஸ்பெஷல் இல்லையா? முருகப்பெருமானுக்கும் ஸ்பெஷல், சிவபெருமானுக்கும் ஸ்பெஷல், அம்பாளுக்கும் ஸ்பெஷல். அப்படி இருக்கும்போது ஸோ ஓகே, நம்ம வந்து எல்லாருக்கும், அதாவது ஒட்டுமொத்த சிவன் ஃபேமிலிக்கு நம்ம வந்து அபிஷேகம் செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அபிஷேகத்துக்கு தேவையான எல்லா திங்ஸும் எடுத்து வச்சுருக்கேன். தீப ஆராதனைக்காக நெய் தீபம் ஏற்றி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து அபிஷேகத்துக்கு தேவையான எல்லா பொருட்களும் எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி பலதரப்பட்ட அபிஷேகங்கள் வந்து இறைவனுக்கு நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கோம். பொதுவாக நம்ம வந்து பூஜைக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே எடுத்து வச்சதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணணும் இல்லையா? அபிஷேகத்துக்கு நம்ம இடையில இடையில வந்து எழுந்து இது செய்யணும் அது செய்யணும்னு போக முடியாது. அதனால் நான் அபிஷேகம் செய்கிறதுக்கு முன்னாடியே நிவேதனம் என்னெல்லாம் படைக்க போகிறேனோ அந்த நிவேதனம் எல்லாமே நான் வந்து செஞ்சு ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அபிஷேகம், எந்த அபிஷேகம் செய்கிறதுனாலும் ஸ்டார்ட் பண்ணுவேன். நிவேதனம் முடிச்சதுக்கப்புறம் தான் அபிஷேகம் செய்வேன். ஏன்னா அபிஷேகம் செஞ்ச உடனே நம்ம வந்து நிவேதனம் படைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. முதல்ல நம்ம வந்து எண்ணெய் காப்பு, இது வந்து எண்ணெய் நல்லெண்ணெய் காப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நிறைய அபிஷேகங்கள் செய்யும் பொழுது எண்ணெயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். நல்லெண்ணெயிலேருந்து சுத்தமான தண்ணியால் முதல்ல அபிஷேகம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நல்லெண்ணெய் காப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நல்லெண்ணெயில் இறைவனுக்கு அபிஷேகம் செஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து திலகம் வச்சு அதுக்கப்புறம் நெய் தீபம் காட்டி ஆராதனை செய்யலாம். இந்த நல்லெண்ணெய் காப்பு எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். நம்ம சாதாரணமாக ஒரு எந்த ஒரு விக்கிரகம் முதல் முதல்ல பிரதிஷ்டை செய்கிறதா இருந்தாலும் அந்த விக்கிரகத்துக்கு முதல் அபிஷேகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெய் காப்பு இதுதான் வந்து ரொம்ப முக்கியம். அதனால் இந்த நல்லெண்ணெய் காப்பு செய்கிறது அவ்வளோ ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடியது. இறைவனுக்கு நாம் செய்கின்ற ஒவ்வொரு அபிஷேக பொருட்களுக்கும் என்னென்ன பலன் இருக்குது அப்படிங்கிறத நான் நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் இந்த பதிவுலையும் உங்கள் கூட ஷேர் பண்ணிடுறேன். நல்லெண்ணெயில் அபிஷேகம் செய்யும்போது நம்ம வீடுகளில் பிரச்சனைகள் தலையெடுக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் சுத்தமான பசும் பாலில் நம்ம அபிஷேகம் செய்கிறோம் அப்படின்னா ஆயுள் விருத்தி அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஆயுள் விருத்தி ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் இன்னைக்கு வந்து நல்லெண்ணெய், பால், தயிர், சந்தனம், பஞ்சாமிர்தம், நெய், அரிசி மாவு, சிகக்காய், அதுக்கப்புறம் பன்னீர், விபூதி, இந்த மாதிரி இறைவனுக்கு என்னால் முடிஞ்ச அபிஷேகங்களை செஞ்சுருக்கேன். ஸோ ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் ஒவ்வொரு பலன் இருக்கு இல்லையா, அதை உங்கள் கூட நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம சுத்தமான பசு தயிரில் நம்ம அபிஷேகம் செய்கிறோம் அப்படின்னா குழந்தை பாக்கியம் உண்டாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வீடுகளில் இருக்கிற எந்த விக்கிரகங்களாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு சுவாமி உருவ சிலைகள் நம்ம வீடுகளில் வச்சு அபிஷேகம் செஞ்சாலும் நம்ம வந்து குழந்தை பாக்கியம் வேண்டி வரம் நம்ம வந்து விரதம் இருக்கிறோம் அப்படின்னா அந்த சமயத்தில் ஒவ்வொரு வாரமும் பசுந்தயிரால் நம்ம அபிஷேகம் செஞ்சுட்டு வரோம் அப்படின்னா அதுக்கான நிச்சயமான பலன் இருக்குது. அப்படி வீடுகளில் அபிஷேகம் செய்ய முடியல அப்படின்னாலும் கூட நம்ம வந்து கோவில்களுக்கு தயிர் வந்து வாங்கி கொடுக்கலாம். குழந்தை பாக்கியம் வேண்டி இருக்கிறவங்க தயிர் வாங்கி கொடுக்கலாம் தெய்வங்களுக்கு அபிஷேக பொருளாக. அப்போ குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது பசுவோட ஐந்து உப உற்பத்தியான பால், தயிர், நெய், சாணம், கோமியம் சேர்த்து அபிஷேகம் செய்யப்படும். இது வந்து நிறைய கோவில்களில் ரொம்ப ஸ்பெஷலான அபிஷேகமும் கூட. இந்த பஞ்சகவ்யத்தால் அபிஷேகம் செய்யும்போது பாவங்கள் கரையும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் பஞ்சாமிர்தம் அபிஷேகம் செய்யும்போது, பஞ்சாமிர்த அபிஷேகம் அப்படிங்கிறது எல்லா தெய்வங்களுக்கும் ரொம்ப விசேஷமான அபிஷேகமும் கூட. அந்த அபிஷேகம் செய்யும்போது வீடுகளில் செல்வமும் பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. உடல் நலம் மட்டும் இல்லாமல் மனநலமும் வலுப்பெறும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பஞ்சாமிர்த அபிஷேகத்துக்கு அவ்வளவு பலன் இருக்கு. அதே போல நம்ம சந்தனத்தால அபிஷேகம் செய்கிறோம் அப்படின்னா எட்டு வித செல்வங்களையும் அடையலாம். அதாவது அஷ்டலக்ஷ்மிகளையும், அஷ்டலக்ஷ்மி தாயாரும் வீடுகளில் குடியிருப்பாங்க. அஷ்டலக்ஷ்மியும் நம்ம வீடுகளில் குடியேற இந்த சந்தன அபிஷேகம் அப்படிங்கிறது அவ்வளவு மகத்தான அபிஷேகம். நீங்கள் பெருமாள் கோவில்களில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சந்தன அபிஷேகத்துக்கு கொஞ்சம் சிறப்பான தீபாராதனை காட்டியிருப்பாங்க. மற்ற அபிஷேகங்கள் செய்யும் பொழுது நம்ம நார்மலாக தீபாராதனை காட்டுவாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் சந்தன அபிஷேகம் செய்யும் பொழுது இறைவனை முழுக்க முழுக்க அந்த சந்தனத்தில் அழகாக அந்த சந்தன காப்பு வச்சு துளசி மாலை சார்த்தி சாம்பிராணி வாச இது வந்து காட்டுவாங்க. சாம்பிராணி தூபம் வந்து போடுவாங்க தெய்வத்துக்கு. அதே போல் நெய் தீபம் தீபாராதனையாக காட்டுவாங்க. அந்த அளவுக்கு உகந்தது சந்தன அபிஷேகம். அஷ்டலக்ஷ்மியையும் வசியம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான அபிஷேகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்தன அபிஷேகம். பொதுவாக இறைவனுக்கு வந்து சுத்தமான தண்ணி வச்சு அபிஷேகம் செஞ்சதுக்கப்புறம் மஞ்சள் நீர், பால், தயிர், சந்தனம், பஞ்சாமிர்தம், பன்னீர், விபூதி இது போன்ற பலதரப்பட்ட அபிஷேகங்கள் இறைவனுக்கு சமர்ப்பிக்கப்படுகிறது.
அப்படி ஒவ்வொரு அபிஷேகம் செய்யும் பொழுதும் ஒவ்வொரு பலன் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு அந்த அபிஷேகத்துக்கான வழிபாட்டு முறைகளையும் நம்ம தெரிஞ்சு வழிபாடு செய்யும்போது அவ்வளோ ஒரு பலன் இருக்குது. நான் நிறைய வீடியோகளில் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கேன். ஒவ்வொரு முறை நம்ம அபிஷேகம் செய்யும் பொழுதும் அது வீடுகளாக இருந்தாலும் சரி, கோவில்களாக இருந்தாலும் சரி, விக்கிரகங்கள் உயிர் சக்தியை பெறுகின்றன அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அளவுக்கு அபிஷேகத்திற்கு பலன் இருக்குது. அந்த விக்கிரகங்கள், அதாவது விக்கிரகங்களுக்கு உயிரூட்டக்கூடிய ஒரு அற்புத சக்தி அபிஷேகத்திற்கு உள்ளது. ஒவ்வொரு முறையும் நம்ம அபிஷேகம் செய்யும் பொழுதும் அதில் இறை சக்தியானது அதிகமாகும். நம்ம வீடுகள்லையும் சரி கோவில்கள்லையும் சரி ஒரு பாசிட்டிவ், அதாவது நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும் அப்படிங்கிறது உண்மை. நம்முடைய முன்னோர்கள் கோவில்கள், அதாவது ஒரு இடத்த சூஸ் பண்ணி அந்த இடத்துல கோவில் கட்டி இறை வழிபாடு, அதாவது இறைவனுடைய விக்கிரகம் வச்சு வழிபாடு செஞ்சதுக்கு காரணமே இதுதான். அந்த இடத்துல ஒரு நேர்மறை ஆற்றல் இருக்கும். ஸோ நம்ம அடிக்கடி அந்த இடத்துக்கு போயிட்டு வரும்போது நம்ம வாழ்க்கையில இருக்கிற எல்லா துன்பங்களும் விலகி இறைவனுடைய அனு அனுகிரகமும் அவருடைய அருட்கடாட்சமும் நம்ம வாழ்க்கையில இருக்கும் அப்படிங்கிற ஒரு தத்துவத்தை எடுத்துக்கிறதுக்காக தான் தனியாக, அதாவது இறைவனுக்குன்னு ஒரு நாள் நம்ம சமர்ப்பணம் பண்ணணும் வாழ்க்கையில அப்படிங்கிறதுக்காக கோவில்கள் அமைச்சு இறை வழிபாட்டை கொண்டு வந்திருக்காங்க. அதனால தான் நம்ம முன்னோர்கள் கூட ஆலயம் செல்வது சால சிறந்தது அப்படின்னு சொல்லி பாடியிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு கோவில்களுக்கு முக்கியத்துவம் இருக்குது. நிறைய வந்து கேட்டிருக்கீங்க, நம்ம வீடுகளில் பூஜை பண்ணிட்டு விட்டுடலாமா, கோவிலுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. முடிஞ்சா, அதாவது கோவிலுக்கு போக முடியும், பக்கத்தில் தான் கோவில் இருக்குது அப்படின்னா கட்டாயம் போயிட்டு வாங்க. அப்படி போகும்போது உங்களுக்கு அப்படி ஒரு பலன் இருக்குது. உங்களுடைய நேர்மறை, அதாவது உங்களுக்கான நேர்மறை ஆற்றலை நீங்கள் கண்டிப்பாக உணர்வீங்க. வாழ்க்கையில் எல்லா கஷ்டத்தையும் நீங்கள் ஃபேஸ் பண்ணுற ஒரு தைரியத்தை நீங்கள் வந்து எடுத்துப்பீங்க. வாழ்க்கையோட தத்துவம் என்ன அப்படிங்கிறத புரிய ஆரம்பிக்கும். நம்ம வந்து முடியாது, அதாவது கோவில் ரொம்ப தொலைவில் இருக்குது, அடிக்கடி போக முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அடிக்கடி கோவில் போக வாய்ப்பு இருக்கிறவங்க கட்டாயம் போயிட்டு வாங்க. நம்ம கோவிலுக்கு போகும்போது கூட வெறுமனே சும்மா போயிட்டு இறைவனை தரிசனம் பண்ணுறது வேண்டாம். ஏதாவது ஒரு பொருள் நம்மளால் முடிஞ்சது, வீட்டில் இருக்கிற ஒரு செடியில் ஒரு பூ பூத்திருக்கு அப்படின்னாலும் கூட அந்த பூவை பறித்து எடுத்துகிட்டு போய் இறைவனுக்கு சமர்ப்பணம் பண்ணிட்டு வாங்க, அது போதுமானது. அதுக்காக இறைவனுக்கு இத்தனை இவ்வளோ கொடுக்கணும் அவ்வளோ கொடுக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. ரொம்ப சிம்பிளாக நான் சொல்கிற மாதிரி ஒரு ஒரு பூ பூத்திருக்கு, அதை வந்து நான் இன்னைக்கு என்னோட பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு நான் எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு வரேன் அப்படின்னாலும் அதை அது அவ்வளோ சிறந்த ஒரு விஷயம். அப்படி இறை வழிபாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. வாழ்க்கையில் வந்து எல்லா செல்வ நலன்களையும் நம்ம பெறலாம். வீடுகளில் அபிஷேகம் செய்யும் பொழுது இவ்வளோ அபிஷேகம் செய்ய முடியாது, இவ்வளோ பொருள் வச்சு அபிஷேகம் செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க கூட சுத்தமான தண்ணி போதும் இறைவனுக்கு அபிஷேகத்திற்கு நம்ம பயன்படுத்துவதற்கு. சுத்தமான தண்ணியில் அபிஷேகம் செஞ்சாலும் கூட இறைவன் நமக்கு ஆசீர்வாதம் செய்வார். ஒரு உண்மையான தூய எண்ணத்தோட தூய மனசோட நம்ம வந்து அபிஷேகம் செய்கிறோம், சுத்தமான தண்ணி வச்சா கூட அங்கே இறைவன் எழுந்தருளி நமக்கு அருள் பாலிப்பார். தூய வாழ்க்கை வாழ வேண்டும் என்ற எண்ணத்தை நமக்கு இறைவன் வந்து கொடுப்பாரு. அதே மாதிரி மஞ்சள் அபிஷேகம் செய்கிறோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில மங்களங்கள் அதிகமாகும், ஆரோக்கியம் பெறும், வளம் கொண்ட வாழ்வை பெறும் அப்படிங்கிறது ஐதீகம். மஞ்சள் அபிஷேகத்திற்கு அவ்வளோ ஒரு சிறப்பு இருக்கு. இந்த எல்லா வகையான அபிஷேகங்கள்லையும் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு மூன்று அபிஷேகங்கள் இருக்குங்க. நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன், வீட்டில் வந்து நான் அதிகமாக செய்கிற அபிஷேகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பால், சந்தனம், பன்னீர், விபூதி. இந்த இந்த ஒரு சில அபிஷேகம் வந்து வீடுகளில் நான் அதிகமாக செய்கிற அபிஷேகம். அதுக்கப்புறம் விக்கிரகம் வந்து எப்படி பராமரிக்கிறீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நம்ம தொடர்ந்து அபிஷேகம் செய்ய செய்ய நம்முடைய விக்கிரகம், வீடுகளில் இருக்கிற உருவச் சிலைகள் வந்து அவ்வளவு அழகாக நேர்த்தியாக பிரதிபலிக்கும். நீங்கள் பார்க்கலாம், அவ்வளவு சிறப்பாக இருக்கும். இதுக்கு நான் தனியாக எதுவுமே நான் வந்து க்ளீன் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுறது கிடையாது. அபிஷேகம் செய்வேன். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இறைவனுக்கு சிகக்காய் வச்சு தான் நான் வந்து சிலையெல்லாம் வாஷ் பண்ணுவேன். சீக்காய் வச்சு தான் நான் வாஷ் பண்ணுறேன். எனக்கு அது வந்து பர்ஃபெக்டாக இருக்குது. நான் ஒவ்வொரு முறை அபிஷேகம் செய்யும் பொழுதும் அபிஷேகம் செஞ்சதுக்கப்புறம் அந்த இறைவனுடைய விக்கிரகம் பார்த்தீங்கன்னா நல்லா பளிச்சுன்னு தெரியும். அதை நான் நல்லா கண் கூட பார்த்துருக்கேன். சரி, ஓகே. இப்போ நம்ம வீட்டில் நான் செய்கிற ஒரு முக்கியமான ஒரு நாலு அபிஷேகத்தை பற்றி உங்ககிட்ட ஷேர் பண்ணிடுறேன். அதில் பால் அபிஷேகம் தான் முதலிடம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு செய்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். கிடைக்கிற பால் வந்து ரொம்ப ஈஸியாக நமக்கு கிடைச்சிரும். அதனால் ச நம்ம வந்து சாமி கும்பிடுறோம் அப்படின்னா உடனே நமக்கு கிடைக்கக்கூடியது பால் தான். அதனால பால் அபிஷேகம் செய்கிறோம். இதோட தாத்பரியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலங்கமில்லாத மனம் அப்படிங்கிறது நமக்கு நிச்சயம் கிடைக்கும் இறைவனுடைய அருளால். அதனால நான் அடிக்கடி பால் அபிஷேகம் வந்து செய்வேன், நான் என்னோட மனசை நான் சுத்தமாக வச்சுக்கிறதுக்காக. அதே போல் சந்தன அபிஷேகம். சந்தன அபிஷேகம் செஞ்சால் என்னெல்லாம் பலன் இருக்குது அப்படிங்கிறத நான் வீடியோவோட ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருக்கேன். அந்த சந்தன அபிஷேகம் செய்யும் பொழுது ஒரு தத்துவத்தையும் நம்ம உணரணும். சந்தனம் பொதுவாக தேய தேய மணப்பது போல பிறருக்காக உழைத்து வாழ்க்கையில தியாகம் புரிவதை குறிக்கும் அந்த அபிஷேகம். அதனால எப்பவுமே நம்மளுடைய வாழ்க்கையில நமக்காக இல்லாம மற்றவங்களுக்காக வாழும்போது அந்த வாழ்க்கை ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்கும், ரொம்பவே அழகானதாகவும் இருக்கும். அதனால சந்தன அபிஷேகம் வீட்டில் நான் அடிக்கடி செய்யறது உண்டு. நிறைய வீடியோல நீங்க பார்த்துருப்பீங்க. அதே போல பன்னீர் அபிஷேகம் செய்வேன். இந்த பன்னீர் அபிஷேகம் அப்படின்றது ஒரு அற்புதமான அபிஷேகம்னே சொல்வேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெளிவான ஒரு எண்ணத்தை நமக்குள்ள கொடுக்கறது இந்த பன்னீர் அபிஷேகம். ஒவ்வொரு முறை நம்ம இறைவனுக்கு பன்னீரால் அபிஷேகம் செய்யும் பொழுதும் நம்ம வந்து தெளிவான முடிவெடுக்க முடியும். ஒரு மனசுல ஒரு தைரியம் பிறக்கும், ஒரு தெளிவு பிறக்கும். இந்த பன்னீர் அபிஷேகத்திற்கு அவ்வளவு ஒரு பலன் இருக்கு. அதே போல விபூதி அபிஷேகம் நான் நிறைய வீடியோல சொல்லியிருக்கேன். முருகப்பெருமானுக்கும் சிவபெருமானுக்கும் நீங்கள் அபிஷேகம் செய்றீங்க அப்படின்னா அங்க விபூதியை கட்டாயம் அபிஷேகத்திற்கு வையுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன். விபூதி அப்படிங்கிறது ஒரு சாதாரண பொருள் கிடையாது. விபூதியால் நம்ம அபிஷேகம் செய்கிறோம் அப்படின்னா அதுக்கான காரணம் தெரியணும் இல்லையா? சிவபெருமான் ஏன் உடல் முழுக்க அப்படி விபூதியை தரிச்சிருக்காரு அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியும். ஏன் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில என்னதான் சந்த என்ன ஒரு செல்வ செழிப்போட எத்தனை இதுவாக இருந்தாலும் சரி, எல்லாம் ஒரு பிடி சாம்பல் தான் அப்படிங்கிறத ஒரு உணர்த்துறதுக்காக தான் சிவபெருமான் தன்னுடைய உடல் முழுக்க விபூதி வந்து பூசியிருப்பார். விபூதி அப்படிங்கிறது சிவபெருமானுக்கும் முருகப்பெருமானுக்கும் அப்படி ஒரு உன்னதமான அபிஷேகத்திங்கள் அபிஷேகங்கள்ல ஒன்று. அதனால அவங்களுக்கு எப்பவும் அபிஷேகம் செய்யும் பொழுது விபூதி அபிஷேகம் மிகவும் நல்லது. அந்த விபூதியால் அபிஷேகம் செய்யும் பொழுது நம்முடைய மனசுல இருக்கிற கோபம், பேராசை, அடுத்தவங்க நல்லா இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு பொறாமை எண்ணம், இது போன்ற தவறான எண்ணங்கள் நம்ம மனசுல இருந்து போயிடும். எல்லாம் அவனே, அனைத்தும் அவனே அப்படிங்கிற ஒரு தாத்பரியத்தை நம்மளால உணர முடியும். எல்லா விஷயமும் நம்ம வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு விஷயமும் அவனால தான் நடக்குது அப்படிங்கிற ஒரு உண்மையை நம்ம புரிஞ்சுக்க முடியும். அதனால விபூதி அபிஷேகம் அவ்வளவு மகத்துவம் வாய்ந்தது. இறைவன் நம்மோட நமக்கு வந்து எப்பவும் நம்ம கூடவே இருப்பாரு அப்படிங்கிற ஒரு தத்துவத்தை கொடுக்கறதுக்கு தான் அந்த விபூதி அபிஷேகம் செய்யப்படுது. அபிஷேகம் எல்லாமே முடிஞ்சு இறைவனுக்கு இருபத்தி ஏழு வில்வ இலைகள் வச்சு அர்ச்சனை செஞ்சுருந்தேன். வில்வ இலைகளை பற்றி நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். வில்வ இலைகளை பொறுத்த வரைக்கும் நம்ம அதை ஒரு தடவை பயன்படுத்திட்டு அதை அடிக்கடி எத்தனை தடவை வேணும்னாலும் நம்ம வந்து இறைவனுக்கு சாத்தலாம். வில்வ இலைக்கு நிர்மாலயம் கிடையாது. அதனால் நம்ம வில்வ இலையை காஞ்சு போனாலுமே நான் வந்து நான் அதை அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். பூக்கள் இல்லாத நேரத்தில், அர்ச்சனைக்கு பூக்கள் இல்லாத நேரத்தில் நான் வந்து வில்வ இலையை பயன்படுத்திப்பேன். வில்வ இலையை எல்லா தெய்வங்களுக்கும் நம்ம பயன்படுத்தலாம். ஒரு தடவை வச்சுட்டு எடுத்துட்டோம் அப்படிங்கிற அப்படி அதனால நம்ம வைக்க வேண்டாம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. வில்வ இலைக்கு அப்படி ஒரு மகத்துவம் இருக்குது. இந்த வில்வ இலையோட மகத்துவத்தை பற்றி நான் ஒரு வீடியோவே அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த அளவுக்கு வந்து பிரசித்தியான ஒரு பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வில்வ இலை சிவபெருமானுக்கு மிகவும் உகந்தது. அதில் மகாலட்சுமி தாயாரும் வசிக்கிறாங்க அப்படிங்கிறதால. அதுக்கப்புறம் அபிஷேகம் எல்லாம் முடிஞ்சு இறைவனுக்கு அழகாக வந்து ரெடி பண்ணிட்டேன் அவங்கள. அப்படியே குடும்பமாக பார்க்குறதுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு அந்த தைப்பூச திருநாள் அன்று. தைப்பூசம் நம்ம எப்படி வீடுகளில் கொண்டாடுறது அப்படிங்கிற ஒரு வீடியோ கொடுக்கும்போதே நான் சொல்லியிருந்தேன். தைப்பூசம் அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு எவ்வளவு சிறப்பான நாளோ அதே போல் சிவபெருமானுக்கும் தாயார் பார்வதிக்கும் அப்படி ஒரு அற்புதமான நாளும் கூட. சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் புரிந்ததை நாம் மார்கழி மாதத்தில் திருவாதிரை நட்சத்திரத்தன்னைக்கு அழகாக ஆருத்ரா தரிசனம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கொண்டாடுறோம், கொண்டாடி மகிழ்கிறோம் இல்லையா? அதே அதை பார்த்த பார்வதி தேவிக்கும் அவங்களுடைய நாட்டியத்தில் ஆர்வம் வருது. அவங்களும் வந்து தனியாக நாட்டியம் ஆடணும் அப்படின்னு ஒரு அழகான நாளை செலக்ட் பண்ணி ஆடின நாள் தான் இந்த தைப்பூசம். இந்த தைப்பூச தினத்தன்று தாயார் பார்வதியும் அழகான நாட்டியம் ஆடி இருக்காங்க. அதோட சிறப்பும் வந்து இருக்குது. ஸோ அதனால் தைப்பூச தினத்தன்று சிவபெருமானுக்கும் தாயார் பார்வதிக்கும் சேர்ந்து நம்ம வந்து வழிபாடு செஞ்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு குடும்பத்தில் ஒருத்தரை மட்டும் விட்டுட்டு நம்மளால் பூஜை செய்ய முடியாது இல்லையா? அதனால் என் செல்ல பிள்ளையாம் பிள்ளையாரும் வந்து உக்காந்துட்டாரு. அவருக்கும் சேர்த்து அபிஷேகம் செஞ்சு தைப்பூசம் அன்னைக்கு ஒரு குடும்பத்தை அழகாக அப்படியே அலங்காரம் பண்ணி நான் வழிபாடு செஞ்சுருக்கேன். என் அப்பன் ஈசன் எல்லாருக்கும் எல்லா நலனும் அளிக்கட்டும். முருகன் அடிமையாய் வாழ்வதை தவிர எனக்கு வேற எந்த சந்தோஷமும் இல்லை அப்படிங்கிற ஒரு பெரிய முருக பக்தை அப்படின்னு சொல்றதுல நான் உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷப்படுறேன். முருகன்னா அவ்வளோ பிடிக்கும் எனக்கு, சிவபெருமான்னா அவ்வளோ பிடிக்கும். ஸோ அதனால் அழகாக அந்த வந்து ரெடி பண்ணி பூஜையும் முடிச்சுட்டு நிவேதனமும் படைச்சு அன்னைக்கு தைப்பூச தினத்தன்று வீட்டில் சிறப்பான வழிபாடும் செஞ்சு முடிச்சாச்சு. வீடியோ கொடுக்க கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இருந்தாலும் ரொம்ப நிம்மதியாக மன நிம்மதியோட தைப்பூச திருநாளை கொண்டாடி இருக்கோம். வேல் வழிபாடு இன்னைக்கு மிகவும் சிறந்த வழிபாடு அப்படிங்கிறதால வேலுக்கும் சிறப்பு அபிஷேகங்கள் செஞ்சு அலங்காரம் பண்ணி, எப்பவுமே வேல் வந்து நம்ம பிரதிஷ்டை செய்யும் பொழுது நான் சொல்லியிருக்கேன், வேலுக்கு மேலே எலுமிச்சம்பழம் நம்ம வந்து சொருகி வைக்கணும். ஏன்னா சம்ஹார வேல் அப்படிங்கிறதால வழிபாடு செய்வது நம்முடைய வேலை அப்படின்னு நினைக்கிறவனா வேல் வழிபாடு செய்யறது தான் என்ன சொல்றது, ஒரு நிம்மதியை கொடுக்குற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் எப்பவுமே.
வேல்.
வேல் வீட்டில் இருக்குது, அதை நம்ம தினந்தோறும் வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா நம்ம எதை பற்றியுமே கவலைப்பட தேவையில்லை, யாரை பற்றியுமே கவலைப்பட தேவையில்லை. நம்மை காக்க வேலும் மயிலும் இருக்குது அப்படிங்கிற ஒரு தைரியம் இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு உன்னதமான வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேல் வழிபாடு. நிறைய பேருக்கு வந்து வேல் வழிபாடு செய்கிறதுக்கு பயம், வேல் வழிபாடு செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருக்கீங்க. வேல் வழிபாடு அப்படிங்கிறது தமிழர்களுடைய மூத்த வழிபாடு அப்படின்னு நான் சொல்லுவேன். தமிழர்கள் கொண்டாடி மகிழ்ந்த ஒரு அற்புதமான வழிபாடு வேல் வழிபாடு. அதை நம்ம செய்யறதுக்கு பயப்படவோ தயங்கவோ தேவையே இல்லை. தமிழர்களின் ஒரு அற்புதமான வழிபாடு வேல் வழிபாடு. தாராளமாக வீட்டில் வச்சு வழிபாடு செய்யுங்க. தைப்பூச தினத்தில் வேல் வழிபாடு அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. அது மட்டும் இல்லாமல் தைப்பூசத்தில் காவடி எடுத்து இறை இறைவனை தரிசனம் பண்ணுற பாக்கியம் நிறைய பேருக்கு கிடைக்கும். எங்களுக்கு வந்து கிடைக்கல, ஆனால் ரிலேட்டிவ்ஸ்க்கு அது கிடைச்சிருக்கு. ஸோ அதனால் அங்கே வந்து நாங்கள் போயிட்டுருக்கோம். அதனால தான் என்னால் வந்து தைப்பூசம் அன்னைக்கு வீடியோ கொடுக்க முடியல. இருந்தாலும் கொஞ்சம் ஒரு ரெண்டு நாள் டிலே ஆகிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னாலும் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye.